அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய அன்பர்களுக்கு வருமான பெருக்கம் சம்பாதிச்ச பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் நஷ்டங்கள் பணம் வாழ்க்கையிலே இருக்கவும் நீங்க சம்பாதிச்ச பணம் தலைமுறை தாண்டி பெருகவும் இந்த பரிகாரம் உங்க ராசிப்படி இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க நிறைய பேர் ஏற்கனவே இந்த பரிகாரம் செய்து சூப்பரான ரிசல்ட் பார்த்திருக்காங்க இந்த இந்த பரிகாரத்தின் பலன் பரிகாரம் ஏற்கனவே பலன் பலனடைந்தவர்கள் பலர் அதனாலதான் நீங்களும் இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுவதற்காகவே இந்த வீடியோ கொடுத்திருக்கும் வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பி ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு கால புருஷ தனிரெண்டாவது ராசி மோட்சராசி தான் மீனராசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சிங்களோ உங்க ஊர்ல கூட யாராவது பெரிய மனுஷங்கன்னு நீங்க யோசிச்சிருக்கலாம் அவங்க கிட்ட ஒரு ஐடியா கேட்டு நடந்தா கரெக்டாக இருக்கும்னு நீங்க யோசிச்சிருக்கலாம் அவங்களே உங்களுக்கு விரய செலவுகளை கொடுப்பாங்க அவங்களே இவங்களுக்கு எதிரியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்ன காரணம்னா பனிரெண்டாம் இடம் விரயம் மோட்ச ஸ்தானாதிபதி உங்களுக்கு சனி பகவானாக வரும் காரணத்தினால மீனராசிக்காரங்க அழிஞ்சாலும் நாலு பேர்கிட்ட கேளுன்னு சொல்கிற மாதிரி தனக்கு சுயமாக சாதுரியம் முன்னறிவு இருந்தா கூட ஒரு விஷயம் இப்படி தான் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா கூட அடுத்தவங்க நாலு பேர்கிட்ட கேட்கலான்னு ஒரு அட்வைஸுங்கிற பேரில் கேட்கும்போது போது அந்த சனி முதியவர்கள் அந்த தோற்றம் மட்டும்தான் முதியவர்கள் இருக்கும் ஆனால் அவங்க கிட்ட இவங்க போய் ஏதாவது பணத்தையோ இல்லை ஏதாவது பொருளையோ கொடுத்து காலத்தை இழக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு இந்த மீனராசி அன்பர்கள் தள்ளப்படுறாங்க வயசுல பெரியவங்க நல்லவங்க அப்படின்னு ஐடியா கேட்டா அவங்களே பெரிய ஆப்பா வச்சு விட்டுட்டு போயிடுவாங்க மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து லாபாதிபதினு சொல்லக்கூடியது மீனராசி அன்பர்களுக்கு சேம் சனி பகவான் தான் விரையாதிபதியும் அவரேதான் நீங்க ஒரு செயல் செய்யறீங்க இல்ல ஒரு இடம் வாங்கி போட்டீங்க அது பன்மடங்கு பெருகிடுச்சு லாபம் உழைப்பை கொடுத்தீங்க ஊதியம் கிடைச்சது அதை விட பெரிய ஒரு ப்ரமோஷன் கிடைச்சது போனஸ் கிடைச்சது லாபம் ஒரு சின்ன நிகழ்வு நீங்க பாட்டுக்கு சும்மா இருந்தீங்க உங்க திறமைக்கு மதிப்பு கொடுக்குற மாதிரி ஒருத்தவங்க வந்தாங்க உங்களுக்கு சரியான அங்கீகாரம் கொடுத்தாரு நீங்க பெரிய புகழ் வெளிச்சத்துக்கு வந்தீங்க அது லாபம் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு ரெண்டு கிராம் தங்கம் வாங்குனீங்க ஆனா இந்த வருஷம் விலை ஏறிடுச்சுன்னா லாபம் அப்படின்னு லாபம் லாபம் லாபம்னு சின்ன உழைப்புக்கு கூட பெரிய வெகுமதி எங்க கிடைக்குமோ அதை சொல்கிறவன் லாபாதிபதி அப்போ மீனராசி அன்பர்களுக்கு லாபாதிபதியே அந்த சனியே விரையாதிபதியாக வரும் காரணத்தினால லாபம் வரும்னு செஞ்ச விஷயமே உங்களுக்கு நஷ்டமாக போய் முடியலாம் அப்போ லாபம் வரக்கூடிய எல்லா விஷயமும் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி லாபம்னு காமிக்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூழ்ச்சி வலை என்ன சதி வலை என்ன அதோடைய திட்டம் என்ன அது நமக்கு சாதகமாக பாதகமாகறத ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா பெரிய விரயத்துல இருந்து நீங்கள் வெளியில் வரலாம் இல்லை மீன் சிக்கன மாதிரி எடுத்தோம் கவிழ்த்தோன்னு போய் மாட்டினீங்கன்னா பெரிய நஷ்டத்தை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார் விரயாதிபதி விரயத்தை மட்டும்தான் கொடுப்பாரா ராஜயோகத்தை கொடுக்க மாட்டாரான்னா கண்டிப்பாக கொடுப்பார் சுய ஜாதகத்தில் விரயாதிபதி இருக்கும் நிலை பார்க்கும் கிரகத்தினுடைய நிலையை பொறுத்து அவர் யோகமாக இருப்பார் அதே நேரத்தில் அவர் ரொம்ப பலமாயிடுறார் பனிரெண்டுக்குரியவர் ரொம்ப பலமாக இருந்தா அல்லது பனிரெண்டுக்குரிய தசாவே மீனராசிக்கு அந்த சனி தசாவே நடக்குதுன்னா உங்களால கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு விரயங்கள் வந்துக்கிட்டு இருக்கும் அடுத்து குழந்தைகளை பெற்றெடுக்கணுமா குருனா புத்திரக்காரகன் குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்கே பல மாதங்களோ பல வருடங்களோ காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்து அல்லது குழந்தைய செயற்கை கருத்தரிப்பு மூலமா பெத்துக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கும் ஒரு சிலருக்கு ஏன்னா புத்திரக்காரகன் குருவா இருக்கிறதுனால அல்லது குழந்தைகளெல்லாம் இருக்கு அந்த செல்வத்தை இறைவன் கொடுத்துட்டான் ஆனா எவ்வளவு செலவு பண்ணாலும் என் புள்ள நல்லா படிக்க மாட்டேங்குது இல்ல ஒரு சிலருக்கு என் பிள்ளை நல்லாதான் படிக்குது ஆனா அதுக்கான அங்கீகாரம் ப்ராப்பராக கிடைக்க மாட்டேங்குது அல்லது தனித்திறமைகள் நல்லா இருக்கு வெளியில கொண்டு வர முடியல அப்படின்னு புத்திரம் சார்ந்த குழந்தைகள் சார்ந்த வகையிலேயே அந்த குழந்தைகளை சுற்றியே ஒரு கவலைகள் அமைப்பு அவங்களுக்காக கால விரயங்களை அதிகம் செலவு செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை மீனராசி அன்பர்கள் அதிகம் ஃபேஸ் பண்ணுவாங்க அதுவும் விரயாதிபதி சனி பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அடுத்து குருன்னா நிதி தனம் காசு ஆபரணம் இப்படி எல்லாம் சொல்லலாம் இந்த பணத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல பெரியால் தானே பெரிய மனுஷன் தானே நமக்கு இரட்டி பாக்கி கொடுப்பாங்க அவங்க கிட்ட முதலீடு பண்ணால் மாதம் ஏதாவது நமக்கு உதவியாக வரும் குடும்பத்துக்கு யூஸ் ஆகும்னு நினச்சி சின்ன தொகையை கூட சேர்த்து சேர்த்து பெண்களோ ஆண்களோ ஒரு இடத்துல கொடுத்து வச்சு நல்ல மனிதர்னு நினச்சி நம்பி கொடுத்து அவங்க மொத்தமாக அடிச்சுட்டு போயிடுவாங்க மொத்தமாக ஆப்பு வச்சுட்டு போயிடுவாங்க அந்த இடத்துலையும் இவங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த பனிரெண்டுக்குரியவரான சனி பகவான் இந்த பிரச்சனைகளிலிருந்து தவிர்க்கறதுக்கு விரயங்களை தவிர்க்க என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது பொதுவாக சில விஷயங்களை நம்மளால் தவிர்க்கவே முடியாது சில விரயங்களை குறிப்பாக தவிர்க்கவே முடியாது பணத்தை செலவு பண்ணாம விரயம் பண்ணாமல் இந்த உலகத்துல எதையுமே அனுபவிக்க முடியாது ஒரு நல்ல விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் நேரத்தை விரயமாக்கி தான் ஆகணும் எல்லா விஷயங்களையும் நம்ம நேரம் ஒதுக்கி நம்ம நேரத்தை விரயம் பண்ணி கத்துக்கிறோம் அதெல்லாம் நமக்கு சுப விரயம் தான் சனி பகவானுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா தொண்டு செய்யறது மீன ராசியே மீனவர்களுடைய ஒரு அம்சமா சொல்லப்படுது மீன் சின்னம் இல்லையா அப்ப நீங்க கடல் கடந்து எல்லை கடந்து அடிக்கடி மீனவர்கள் கடுமையான துன்பத்துக்கு ஆளாகிறாங்க அந்த மாதிரியான கஷ்டங்கள்ல இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கோ ஆண்களுக்கோ மீனராசி அன்பர்கள் உதவி செய்கிறது தர்மத்தை அதிகரிச்சுக்க முடியும் அடுத்து நீர் ராசின்னு சொல்கிறது சுனாமியினால் மழை வெள்ளத்தினால அதிகமாக இடர்பாடுகளால் எங்கே பார்த்தாலும் வெள்ளம் எங்கே பார்த்தாலும் புயல் எங்கே பார்த்தாலும் மழையால் பாதிப்பு இந்த ஆறு உடஞ்சிருச்சு இந்த நதி உடஞ்சிருச்சு அந்த இடத்துல நிலச்சரிவு வந்துருச்சு அப்படியெல்லாம் சூழ்நிலைகள் இருக்கு இல்லையா இந்த மாதிரி நிலையில் சூழ்நிலையில் இருக்கவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உடைதானம் உணவு தானம் தன்னால முடிஞ்சதை இவங்க அனுப்பி வைக்கும் போது ஏன்னா மீனராசி குரு பகவானுடைய அம்சம் இரட்டை சுபாவம் கொண்ட அம்சம் பனிரெண்டுக்கு அதிபதி சனி பகவானா வரும் காரணத்தினால சின்ன தொண்டுகள் கூட உங்களுக்கு புண்ணியமா மாறி பெரிய ஆபத்துகளிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய வகையில நிச்சயமா இருக்கும் அடுத்து மீனராசிக்கு ஒரு சூட்சமமான பரிகாரம் முன்னோர்களெல்லாம் இதை கடைபிடிச்சாங்க என்னன்னா வீட்டுக்கு எப்படியும் வயதானவர்கள் முக்கியமா அன்னைக்கு தாத்தா பாட்டின்னு இருந்துட்டே இருப்பாங்க ஆனால் இன்னைக்கு தனி கொடுத்தனும் முதியோர் இல்லம் இப்படி சில சூழ்நிலைகள்லாம் தனிச்சு இருக்கிற மாதிரி நிலையை கொடுக்குது உங்கள் வீட்டில் வயதானவர்கள் இருந்தாலும் சரி தாய் தந்தை இருந்தாலும் சரி சனி பகவானுடைய ஆதிக்கங்கிறதே அந்த வயதானவர்களுக்கு கால்வழி இருக்கு உடம்பு முடியலைன்னா அந்த காலை கொஞ்சம் உங்களால முடிஞ்ச வரைக்கும் அழுத்தி விடலாம் காலை பிடிச்சு விடலாம் வயதானவர்களுக்கு அவங்க பக்கத்துல இருந்து பேசுங்க இது சனி பகவானுக்கு பிடிக்கும் இந்த உதவியை நீங்க செய்யும்போது அவங்க வயதானவர்களுடைய பாதத்தை மீனராசி அன்பர்கள் தொட்டு அவங்களுக்கு சேவைகள் செய்யணும் அவங்களுடைய மனமகிழ்ச்சி அவங்க கையே நுந்து போயிருக்கும் அவங்க கையில பலம் இல்லை அவங்க உடம்புல பலம் இல்லை உழைத்து ஓடா தேஞ்சுதான் முதியவரான நிலைக்கு அவங்க வந்திருக்காங்க நாம ஒரு ஸ்டேஜ்ஜில் அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வருவோம் அதை சிந்திச்சு அவங்க பாதத்தை பிடிக்கிறது கால்களை பிடிச்சு விடுறது கைகளை பிடிச்சு விடுறது இதெல்லாம் மீனராசிக்கு புண்ணியமாக மாறி பெரிய பொருளாதார விரயத்துல இருந்து உங்களை நிச்சயம் காக்கும் நீங்கள் எந்த வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா எல்லா ஊர்லையும் கோவில் இருக்கும் எல்லா ஊர்களிலையும் நவக்கிரகங்கள் குறிப்பாக இருப்பாங்க வெளிநாடுகளில் இருக்கவங்க கூட மானசிகமா ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கர சனிப்பேற்ற ராகவே கேதவே நமோ நமக அப்படிங்கிற இந்த நவகிரக துதி இத மனதார சொல்லுங்க அதே மாதிரி கோளறு பதிகம் இருக்கு இல்லையா அதையும் ஒவ்வொரு மீனராசி அன்பர்கள் ஒவ்வொருவரும் கண்டிப்பா கோளறு பதிகத்தை வீட்டில் வச்சிருக்கணும் கோளறு பதிகம் தினமும் கேட்கணும் உங்க வாயால பாடனீங்கன்னா இன்னுமே விசேஷம் நல்லெண்ணெய் தீபம் நெய் தீபம் வீட்டில் ஏத்திட்டு வரணும் ஒரு விளக்கு நல்லெண்ணெய் தீபம் ஒரு விளக்குல நெய் தீபம் ஏத்துங்க உங்கள் குலதெய்வத்தை நினைச்சி பரிகார தெய்வங்களை நினைச்சி கண்டிப்பா கண்டிப்பாக தீபம் ஏற்றி வைங்க அதே மாதிரி மீனராசி அன்பர்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போனீங்கன்னா ராஜகணின்னு சொல்லக்கூடிய எலுமிச்ச பழத்தை கொடுப்பாங்க அந்த எலுமிச்ச பழத்தை எடுத்துட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணுங்க இது உங்களுக்கு பெரிய விரைய செலவுகளிலிருந்து காக்கும் அடுத்து குலதெய்வத்தினுடைய நினைப்பு உங்களுக்கு எப்பவுமே மனசுல இருக்கணும் தினசரி குலதெய்வத்தை நினைச்சு வீட்டுல தீபம் ஏத்தணும் சிலருக்கு வீட்டுல குலதெய்வத்தினுடைய படத்தை வைக்கலாம் சிலர் குலதெய்வத்தினுடைய நினைவா ஒரு ஆணி மட்டும் வச்சிருப்பாங்க அல்லது குலதெய்வ பிரசாதத்தை ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க அல்லது ஒரு சிலர் நாங்க பெட்டி வச்சு சாமி கும்பிடுவோம் சொல்லுவாங்க அந்த மாதிரி குலதெய்வத்தினுடைய நினைவா ஏதாவது ஒரு பொருள் கண்டிப்பா வீட்டுல இருக்கணும் மீனம்ங்கிறது நீர் ராசி அமைப்புங்கிறதுனால ஏதாவது ஒரு கோவில் தீர்த்தம் இவங்க வீட்ல அவசியம் இருக்கணும் கோமுக தீர்த்தம்னு சொல்லுவாங்க சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி வரக்கூடிய அந்த தீர்த்தம் அந்த தீர்த்தத்தை சிறிதளவு இவங்க எடுத்து தலையில தெளிச்சுக்கிட்டு கோவில் பிரசாதத்தை வீட்ல தவறாம வைக்கணும் இது மீனராசி என்பர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் இது பாகம் ஒன்று வரும் வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் அதே சமயத்துல விரயங்களை தவிர்க்கறதுக்கும் இந்த வீடியோல வழிமுறைகள் பார்த்துருக்கோம் முதல்ல அதுக்கு பணம் வரணும் இல்லையா பணம் வந்தாதான விரயம் ஆகறதுக்கு பணம் வர்றதுக்கு வழிமுறைகள் வேணும் இல்லையா அந்த வகையில அடுத்து பாகம் இரண்டில் வருமானம் பெருகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்க ராசிப்படி நீங்க செஞ்சா வருமான பெருக்கம் இருக்கும் இருநூறு சதவீதம் கேரண்டியா பலன் கொடுக்கக்கூடிய சூப்பரான பரிகாரங்களை அடுத்த பார்ட்ல பாகம் இரண்டுல கொடுக்குறோம் இந்த வீடியோவை விட பாகம் இரண்டு இன்னும் எஃபெக்டிவா இருக்கும் மிஸ் பண்ணாம கண்டிப்பா பாருங்க சொல்லிருக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கி இருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்குறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்